இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் பேட்டை பகுதியில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அழகான ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி மாவட்டம் பேட்டை பகுதி முனிசிபாலிட்டி ஸ்டாப் அது பக்கத்தில் அந்த வீடு அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இது சுற்றி பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டு மேலே வீடு இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை சென்ட் ஃப்ளாட்டு. உங்கள் வீடு சுற்றி கட்டி சுற்றி காம்பவுண்டுக்கும் இடமும் விட்டு வச்சுருக்காங்க. இது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் உள்ளே போனதுக்கப்புறம் இது எப்படின்னா ஒவ்வொரு ரூமும் சின்ன சின்ன ரூமாக போட்டு வச்சுருக்காங்க. இது கட்டக்கத்துறை வீடு தான். அது அப்போ ஆரம்பத்தில் கட்டின வீடு. இது இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. இது ஹாலு. சரிங்களா? இது நல்ல ஒரு பழைய வீடாக இருந்தாலுமே நல்லா இப்போ போய் தங்குற அளவுக்கு நல்ல ஒரு தரமாக தான் இருக்குது. குவாலிட்டி இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு நல்லா தரமாக தான் இருக்குது. இப்போவுமே நம்ம வீடு வாங்கினா கூட நமக்கு வாடகை ஒன்றா விட்டுக்கலாம். இல்லை நம்மளே இப்போ வீடு வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கி வச்சுக்கலாம். இந்த ஏரியா சைடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சென்ட் வந்து இன்றைக்கி பன்னெண்டு லட்ச ரூபாலேருந்து பதிமூணு லட்ச ரூபா போயிட்டு இருக்குது. சரிங்களா? மொத்தம் ஒன்றரை சென்ட் ஃப்ளாட்டு, நல்லா ரோடு ஃபேஸ், நல்லா அகலமான ஃப்ளாட்டு. இது வந்து கிச்சன், ஒரு ஓப்பன் கிச்சன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா ஆத்தண்ணி அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாயிரும். நம்ம மோட்ரு போட்டு மேலே ஏற்றிக்கலாம். சரிங்களா? இதில் அந்த காலத்தில் போட்டது. இதில் ரெண்டு பாத்ரூம் இருக்குது. ரெண்டுமே ஒரு பாத் ஒரு ஒரு பாத்ரூம் இருக்குது, ஒரு குளியல் ரூம் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்துக்கு பக்கத்தில் ஒரு இடமும் கேப் போட்டு கட்டியிருக்காங்க. இது மாடி மேலே போக போகிறோம். சரிங்களா? இந்த வீடு வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க வீட்டோட சேர்த்து. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். ஆனால் நல்லா ரோடு ஃபேஸ், நல்லா பக்கத்தில் மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.